natrinai padal. பாலை பிரிவின் துயர் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைமகள் ஆற்றாக் குறிப்பு அறிந்து பிரிவிடை விலக்கியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவர். தன்புணக் கருவிளை கண் போல் மா மலர் ஆடு மயிற் பீலின் வாடையொடு துயல்வர உறை மயக்குற்ற ஊர் துஞ்சு யாமத்து நடுங்கு பிணி நலிய நல் எழில் சாலை துணிகூர் மனத்தள் முனி படர் உழக்கும் பணைத்தோள் அரும்பிய சுணங்கின் கணைக்கால் குவளை நாறும் கூந்தல் தேமுழு இவளின் தீர்ந்தும் ஆள்வினை வலிப் பிரிவல் நெஞ்சு எண்ணுமாயின் அரிது மன்றம்ம இன்மையது இழிவே. ஈரிய புனத்திலுள்ள கருங்காக்கணத்தின் கண்போன்ற கரிய மலர வாடைக்காற்று வீசுதலானே கூத்தாடுகின்ற மயிலின் பீலிபோல ஆடா நிற்ப விடாது மழைத்தூவல் பொருந்திய ஊர் முழுதும் உறங்கும் நடுயாமத்து நடுங்குகின்ற காமநோய் வருத்தஞ் செய்தலாலே நல்ல அழகு குறைந்து துன்பமிக்க மனத்தளாய்த் தன்னை முனிந்தொறுக்கும் காமநோயால் உழக்கப்படுகின்ற பருத்த தோளையும் வெளிப்படத் தோன்றிய தேமலையும் திரண்ட தண்டையுடைய குவளைமலர் மணம் வீசுங்கூந்தலையும் இனிய சொல்லையுமுடைய இவளை கைவிட்டும் பொருளின் முயற்சி என்னெஞ்சினை இழுத்தலால் என்னெஞ்சு யான் இவளைப் பிரிகிற்பேன் என்று கூறா நிற்கும். அங்ஙனம் கூறுமானால் வறுமையான் வரும் இழிவரவு அம்ம திண்ணமாக மிகக் கொடியதேயாம். natrinai padal தலைவன் பொருள் தேடிப் பிரிய எண்ணுகிறான். கார்கால நடுயாமத்தில் காமநோயால் வாடும் தலைவியின் நிலை அவனை கலங்க வைக்கிறது. அவள் கருங்காக்கண மலர் போன்ற கண்களும் மயில் பீலி போல் அசையும் கூந்தலும் உடையவள். நோயால் மெலிந்து துன்பம் நிறைந்த மனத்துடன் இருக்கிறாள். அவளை பிரிய நெஞ்சம் சொன்னாலும் வறுமையின் கொடுமை அதைவிடக் கொடியது என்று தலைவன் உணர்கிறான். பொருள் தேடலின் அவசியத்தையும் தலைவியின் நிலையையும் எண்ணி அவன் தவிக்கிறான்.